ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். ஓம். தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடகம் சார்பாக உலக மக்களை இதன் மூலமாக சந்திப்பதில் அடியேன் பெருமை கொள்கிறோம். கனவு பலன்கள், கனவு பலன்கள். இந்த கனவு பலன்கள் எதனால், எப்படி, எதற்காக, எங்கு அப்படின்னு நிறைய பேர் போட்டு குழப்பிப்பாங்க. ஸோ நம்மளுடைய இயந்திரத்தனமான வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கும். எங்கே போகிறோம் எங்கே வரோம் நம்மளுக்கே தெரியல, சரியா? ஸோ அந்த இயந்திரத்தனமான வாழ்க்கையில் பறவை எங்கே சுற்றினாலும் தான் கூட தேடி வர மாதிரி நம்மளுடைய இருப்பிடத்திற்கு வந்து தஞ்சம் அடையும் பொழுது நம்மளையும் அறியாமல் உடல் தளர்ந்து கனவு காணுவோம். அந்த கனவு காரணம் காரியம் இல்லாமல் வர்றது கிடையாது, சரியா? ஸோ இப்போ இந்த கனவை பற்றி கிட்டத்தட்ட ஒரு 10 எபிசோடு நம்ம பேசியிருக்கோம். ஸோ இதில் இப்பொழுது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா தாவரங்கள். உங்கள் கனவுல தாவர வகைகள் வந்தால் என்னென்ன பலோபலன் அப்படின்னு பார்ப்போம், சரியா? அத்தி மரத்தை கனவில் காண்பது குடும்பத்தில் விவாக நிகழ்வு ஏற்படுவதை குறிக்கும். ஈச்ச மரத்தை கனவுல கண்டா தன்னுடைய சொந்த பந்தங்களுக்கிடையே பகைமை ஏற்படும் என்று பொருள். உத்தியானம் தோட்டம் வருவது போல், அதாவது தோட்டம் வருவது போல கனவு கண்டால் குடும்ப விருத்தியாகும் என்பதை குறிக்கும். கத்திரிக்காய் சாப்பிடுவது போல கனவு வந்தால் குடும்பத்தில் சௌபாக்கியம் உண்டாகும் என்பதை குறிக்கும். காய்களை நறுக்குவது போல கனவு கண்டால் மனதில் இத்தனை நாட்கள் வாட்டி எடுத்துக்கொண்டிருந்த சங்கடங்களும் பிரச்சனைகளும் விலகும். பெரியோர்களின் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். கிழங்குகளை கனவில் கண்டால் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கப் போகிறது என அர்த்தம். செடிகளுக்கும் மரங்களுக்கும் தண்ணீர் விடுவது போல கனவு கண்டால் உங்களுடைய நன்மை செய்யவே, அதாவது உங்களுக்கு நன்மை செய்யவே பிறந்தவர்கள் போல் சிலர் உங்களை தேடி வந்து உதவுவார்கள். அவர்களால் மனம் மகிழ்ச்சி அடையும். புதிய முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். செடியில் இருந்து பூக்களை பறிப்பது போல கனவு கண்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். நிலம், வீடு, நகை வாங்கும் யோகம் ஏற்படும். வேலையில் திருப்தியான நிலை இருக்கும். வியாதியால் அவதிப்பட்டவர்களுக்கு நல்ல மருத்துவத்தால் உடல் பிரச்சனைகள் விலகும். துளசி செடி கனவுல கண்டால் உங்கள் துன்பம் எல்லாம் கடவுள் ஆசீர்வாதத்தால் பறந்தோடிவிடும். தேங்காய் மரத்தில் இருந்து விழுவது போல கனவு கண்டால் குழந்தைகளால் பிரச்சனை ஏற்படும் என்பதை குறிக்கும். தோட்டத்தில் பூக்கள் பழங்கள் இருப்பது போல கனவு கண்டால் குடும்ப அபிவிருத்தி ஏற்படும் என்பதை குறிக்கும்.
தோப்பினுள் இலை, காய் மற்றும் கனிகளை பறிப்பதாக கனவு காண்பது வியாதிகளை வருவதை முன்கூட்டியே உங்களுக்கு தெரிவிப்பதாக அர்த்தம். நாகதாளி, அதாவது சப்பாத்திக்கல்லி அப்படின்னு ஒரு செடி இருக்குது, சரியா? நாகதாளி அப்படின்வாங்க. அழிவதாக, நாகதாளி அழிவதாக கனவு கண்டால் பகைவர்களின் இன்னல்கள் நீங்கும் என்பதை குறிக்கும். பட்டு போன மரத்தை கனவுல கண்டால் சங்கடமான நிகழ்ச்சிகள் நடக்கும். கடன் கொடுத்தவர்கள் அதிகமாகவே உங்களுக்கு தொல்லையும் கொடுக்க ஆரம்பிப்பார்கள். அக்கம் பக்கம் வீடுகளால் மனசங்கடங்கள் உருவாகும் என்று பொருள். பூக்கள் நிறைந்த களத்தை கனவில் கண்டால் வருமானம் பெருகும், பொருளாதார வளம் ஏற்படும். பூச்செண்டு கனவில் வருவது பொருளாதார மேன்மை குறைவதை சுட்டி காட்டும். மரத்தை பதமையான, அதாவது மென்மையான நிலை இருப்பது போல் கனவு கண்டால் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் என்பதை குறிக்கும். மரங்கள் பழங்கள் அதிகமாக இருக்க, மாமரம், புளிய மரம், பாக்கு மரம், தென்னை மரம் இவற்றில் காய்களும் நிறைந்திருக்க செல்வம் தானாக வந்து சேரும். மரங்கள் நிறைந்த காட்டில் நடந்து செல்வது போல் கனவு கண்டால் நீங்கள் சற்றும் எதிர்பாராத நற்செய்தி ஒன்று வரப்போகிறது. உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறக்கப் போகிறது என்று பொருள். மரம் ஏறுவது போல கனவு கண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் வசதிகளை ஏற்படுத்தி கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பு வரப்போகிறது என்று பொருள். அதை நழுவ விடாமல் புத்திசாலித்தனமாய் பயன்படுத்தி கொள்வது நல்லது. மலர்களை கனவில் கண்டால் சொத்து அபிவிருத்தி உண்டாகும் என்பதை குறிக்கும். மலர் செடிகள், பூந்தோட்டம் கனவுல வந்தால் உங்கள் எதிர்காலம் சிறப்பாக அமையப் போகிறது என்று அர்த்தம். மருதாணியை கனவில் கண்டால் உங்கள் உடல் நலம் சீராகும். முள்செடியில் உங்கள் துணி மாட்டிக்கொண்டது போல் கனவு கண்டால் பழைய பிரச்சனையில் இருந்து தப்பிப்பீர்கள். இருந்தாலும் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இது என உங்களுக்கே புரிய வரும். புதிய பிரச்சனை உருவாகும். இருந்தாலும் அந்த பிரச்சனையால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளால் விரிசலும் ஏற்படாது. ஆகையால் ரொம்ப ரிலாக்ஸாக அந்த மாதிரி பிரச்சனை வந்தால் ஹேண்டில் பண்ண கற்றுக்கிடுங்க, சரியா? வில்வ இலையை கனவில் கண்டால் புத்தி கூர்மை பெருகும். இதுவரை நாம் சொன்னது உங்கள் கனவுல இவ்வகையான தாவரங்கள், செடி கொடிகள் வந்தால் இந்த மாதிரியான நல்ல செய்தியும் கெட்ட செய்தியும் மாற்றி மாற்றி வரும். ஸோ இதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இறையருளால் நீங்கள் எல்லா விஷயத்தையும் சமாளிப்பீங்க. ஸோ உங்களுக்கு நம்பிக்கையான நண்பர்களையும் அன்பர்களையும் கூட வச்சுக்கிடுங்க. பெரியவர்களுடைய ஆசி வாங்கிக்கிடுங்க. தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படுங்க. பொறுமையாக வாழ கற்றுக்கிடுங்க. சரியா? தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடகம் சார்பாக கூட்டு பிரார்த்தனை செய்து கொள்வோம். நீங்கள் நன்றாக வாழ வேண்டும். உங்கள் குடும்பம் நன்றாக வாழ வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.